ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக பீஃப் கறி பண்ணலாமா? ஃபஸ்ட்டு பீஃபை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவருக்கு மேரினேட் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டை வந்து நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக மட்டன் மசாலாவை இதை மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா மணமாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதோட மல்லித்தூள், தேவையான உப்பு சேர்த்துட்டு மேரினேட் பண்ணதான பீஃப் கறியும் சேர்த்துட்டு 2 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான ஹீட்டில் 8 விசில் வச்சு இறக்குனிங்கன்னா பீஃப் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை இன்னும் டேஸ்ட் பண்ணுறதுக்காக தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வத்தல் சேர்த்து தாளிச்சு ஊற்றி இறக்குனிங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பரான பீஃப் கறி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.